நீங்க வந்து இங்க கூட படுக்கிற மாதிரி படுத்துக்கோங்க. தூங்குனதுக்கு அப்புறமா நீங்க எந்திரிச்சு உங்க ரூமுக்கு போயிடுங்க. ம்.
ம்
என்ன காதுல குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லடா, நாம எல்லாரும் ஒரே ரூம்ல தூங்கலாம். ஆ?
ஏ ஜாலி.
<laughs> செல்லம்மா வாங்க.
ம் படு. ம் படு.
படுத்துக்கோப்பா.
ம் ம் ஓகே. ம்
அப்பா, நீ எனக்கு இந்த விரலெல்லாம் சொடக்கு எடுத்து விடு.
சரிடா.
அம்மா, நீ இந்த கையில சொடக்கு எடுத்து விடுமா. அம்மா, இனிமே நான் தினமும் உங்க ரெண்டு பேர் கூட தான் தூங்கணும்.
ம்
சரி, இப்ப நீ தூங்கு.
நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது.
இரவு தூங்கினாலும் உறவு தூங்கிடாது.
இது ஒரு தொடர்கதை.
தினம் தினம் வளர்பிறை.
நிலவு தூங்கும் நேரம்.
தூங்கிட்டா.